என் தாயின் மீது, என் உயிர் தமிழின் மீது, என் உயிர் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், நாங்கள் அரசியல்வாதிகள் அல்ல, அடுத்த தலைமுறையை பற்றி கவலைப்படுகிற பிள்ளைகள். நீண்ட நாட்களாக இந்த நிலத்திலே நிலவி வருகிற தீய அரசியல் முறையை மாற்றி தூய அரசியலை உருவாக்கி ஒரு நல்ல அரசை அமையச் செய்ய வேண்டும் என்று பதினான்கு ஆண்டுகளாக உங்கள் பிள்ளைகள் போராடி வருகிறோம். கியூப விடுதலை புரட்சியாளன் சேகுவேரா அவர்கள், நான் எனக்கென்றோ என் குடும்பத்திற்கென்றோ எது ஒன்றையும் சேமித்து வைக்கவில்லை. காரணம், என் மக்களுக்கானதை மக்களுக்கான அரசு தந்துவிடும் என்கிறார். அதை போலவே எம் மக்களுக்கானதை தருகிற எம் மக்களுக்கான அரசை நிறுவுவதற்காக உங்கள் பிள்ளைகள் இந்த நிலத்திலே போராடி வருகிறோம். எங்களுடைய வணக்கத்திற்குரிய பெருந்தகை தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் மக்களின் அடிப்படை தேவைகளான உணவு, உடை, உறையுள், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இந்த மூன்று அடிப்படை தேவைகளை அரசு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த நாட்டு மக்கள் குற்ற சமூகமாக மாறுவார்கள் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட குற்ற சமூகமாக என் நாடும் மக்களும் மாறாமல் இருக்க வேண்டும் என்று என் மக்களுக்கு தேவையான அடிப்படையை நிறைவேற்ற வேண்டும் என்று துடிக்கிற பிள்ளைகள் உங்கள் முன்னால் நிற்கிற உங்கள் பிள்ளைகள். கட்சி அரசியல், தேர்தல் அரசியல், இந்த கட்சிகள் எல்லாம் கட்சி நிதி என்று திரட்டுவார்கள், பார்ட்டி ஃபண்ட் என்று திரட்டுவார்கள். தேர்தல் அதையே கவனத்தில் வைத்து எப்படி எப்படி எப்படியெல்லாம் மக்களிடத்தில் வாக்குறுதிகளை தந்து வாக்கை பறிக்க முடியும், இதை நுட்பமாக கவனிக்க வேண்டும். வாக்கை பெறுவது வேறு, வாங்குவது வேறு.
வாக்கை பெறுவதென்பது உண்மையும் நேர்மையுமாக மக்களுக்கு சேவை செய்து நன்மதிப்பை பெற்று மக்களின் மனத்தில் இடத்தை பிடித்து இந்த ஆட்சி தொடர வேண்டும், இந்த தலைவர்கள் வெல்ல வேண்டும், இந்த வேட்பாளர் வெல்ல வேண்டும் என்று மக்கள் விரும்பி வாக்கை செலுத்துவது, வாக்கை தருவது, வாக்கை பெறுவது. மக்களுக்கு ஒரு வேலையும் செய்யாது வெற்றி பெற்ற பிறகு வென்ற தொகுதி பக்கமே வராது, மக்களை பற்றி துளியும் சிந்திக்காது, தேர்தல் வரும்போது மட்டும் வந்து வீடு வீடுக்கு கணக்கெடுத்து வாக்குக்கு காசை கொடுத்து வாக்கை பெறுவதென்பது பெறுவதல்ல, வாங்குவது, பர்ச்சேஸ். நீண்ட காலமாக இந்த நிலத்தில் இந்த கட்சிகள் வாக்கை வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள், என் மக்கள் விற்று கொண்டிருக்கிறார்கள். நாம் நோட்டை வாங்கி கொண்டு ஓட்டை விற்கிறோம், அவர்கள் அந்த ஓட்டை வாங்கி கொண்டு இந்த நாட்டை வித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஏமாற்று, இது ஏமாற்று. கட்சி அரசியல், தேர்தல் அரசியல். தேர்தல் ஐந்தாண்டுக்கு ஒரு முறை, இல்லது இப்படி இப்படி எப்பவாவது ஒரு முறை தேர்தல் வருகிறது. தேர்தலில் வென்று போன பிறகு அடுத்த தேர்தல் வரும்போது அதை பற்றி சிந்திக்கலாம். அதற்கு இடையில் மக்களை பற்றி, மக்களின் நலனை பற்றி சிந்திக்கலாம் என்று இருப்பது, மக்களுக்காகவே சிந்தித்து மக்களுக்காகவே செயல்படுவது, சேவை செய்வது மக்கள் அரசியல். ஆனால் இந்த கட்சிகள் தேர்தலில் நின்று வென்று வந்த பிறகு அடுத்த தேர்தலை பற்றியே சிந்திக்கும். இதைத்தான் அறிவார்ந்த எனது சொந்தங்களே, அரசியல்வாதிகள் எப்போதும் அடுத்த தேர்தலை பற்றியே சிந்திப்பார்கள். தலைவர்கள் மட்டும்தான் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பார்கள். உங்கள் பிள்ளைகள் என் தாயின் மீது, என் உயிர் தமிழின் மீது, என் உயிர் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், நாங்கள் அரசியல்வாதிகள் அல்ல, அடுத்த தலைமுறையை பற்றி கவலைப்படுகிற பிள்ளைகள்.